தேர்தல் வழக்கு ஓபிஎஸ் மகனை ரவுண்டு கட்டிய வழக்கறிஞர், பரபரப்பான உயர்நீதிமன்றம். என்ன நடந்தது அப்படின்னா, தேனி மக்களவைத் தொகுதியில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினொ பத்தொன்பதாம் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டு எழுபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றொம்பது வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற ரவீந்திரனின் வெற்றியை எதிர்த்து வாக்காளர் மிலானி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கில் விசாரணை நிறைவு பெற்ற நிலையில் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டது. மேலும் சில வழக்குகளை ரவீந்திரநாத்திடம் நீதிபதி எஸ் எஸ் சுந்தர் எழுதியிருந்தார். இந்த நிலையில் வழக்கை மீண்டும் விசாரித்தால் மட்டுமே ஆவணங்களை சமர்ப்பிக்க முடியும் என ரவீந்திரநாத் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த கோரிக்கையை ஏற்று வழக்கை மீண்டும் விசாரிக்க நீதிபதி எஸ் எஸ் சுந்தர் ஒப்புதல் அளித்தார். ஏற்கனவே மூணு நாட்கள் ரவீந்திரநாத் நேரில் ஆஜராகியும் சாட்சிகளையும் அவங்களையும் தாக்கல் செய்திருந்தார். அதேபோல தேர்தல் அதிகாரிகள் முன் ஆஜராகி சாட்சிகளையும் அவங்களையும் அழைத்திருந்தார். இந்த வழக்கின் விசாரணை நேற்று சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி எஸ் எஸ் சுந்தர் அமர்வை முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது தேனி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் ரவீந்திரநாத் நேரில் ஆஜராகி கூடுதல் ஆவணங்களை தாக்கல் செய்தார். பின்னர் நீதிமன்ற சாட்சி கூண்டில் ஏறி ஆங்கிலம் மற்றும் தமிழில் தனது வாக்குமூலத்தை அளித்தார். அவரை மனுதாரர் மிலானி தரப்பு வழக்கறிஞர் குறுக்கு விசாரணை செய்தார். அதிகார துஷ்பிரயோகம், ஆவணங்களில் திருத்தம், சொத்துக்கள் முறையாக காட்டாதது, பணப்பரிமாற்றம் போன்ற குற்றச்சாட்டுகள் குறித்தான கேள்விகளை அடுக்கினார். இதற்கு ரவீந்திரநாத் மறுப்பு தெரிவித்த சுமார் மூன்றரை மணி நேரத்துக்கு மேலாக விளக்கம் அளித்தார். இதனை அடுத்து தரப்பு வழக்கறிஞர்களின் விளக்கம் அளித்தார். இதையடுத்து இருதரப்பு வழக்கின் வாதங்களை வழக்கின் விசாரணை வரும் வெள்ளிக்கிழமை நீதிபதி எஸ் எஸ் சுந்தர் தள்ளி வைத்து உத்தரவிட்டார். நீதிமன்ற சாட்சி குண்டில் ஏறிய ரவீந்திரநாத் வழக்கறிஞர் சராமரியாக கேள்வி கேட்டதால் நீதிமன்ற வளாகத்தில் பரபரப்பு தொற்றிக் கொண்டது. என்ன நடந்தது அப்படின்னா, ரவீந்திரநாத் வந்து பார்த்திங்கன்னா அவரோட அவர் வெற்றி பெற்ற போது வந்து பார்த்திங்கன்னா பல பல விஷயங்கள் நடந்திருக்குது. அதை வந்து பார்த்திங்கன்னா மிலானி அப்படின்றவர் கேஸும் கொடுத்துருக்காருங்க. அந்த கேஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்போயே வந்து பார்த்திங்கன்னா முடிச்சு விட்ருக்காங்க. இருந்தாலும் அதில் வந்து பார்த்திங்கன்னா உண்மைத்தன்மை இல்லை அப்படின்ட்டு மீண்டும் சென்னையில் போய் வந்து பார்த்திங்கன்னா இதை ஆஜர்படுத்தியிருக்காங்க. இதை ஆஜர்படுத்தி வந்து பார்த்திங்கன்னா இதற்கான தீர்வுகளை எல்லாமே நேர்லேயே போய் ஆஜராகி ரவீந்திரநாத் வந்து பார்த்திங்கன்னா பல தகவல்களை சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி கூண்டிலே ஏறியே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் இங்கிலீஷ்னு சராமாரியாக வந்து பார்த்திங்கன்னா தகவல்கள் எல்லாமே கொடுத்துருக்காருங்க. இறுதி கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விசாரணைகளை எல்லாமே முடித்து நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வெள்ளிக்கிழமை இதற்கான தீர்ப்புகளை நான் வழங்குறேன் அப்படின்ற மாதிரி செய்திகளை கொடுத்துருக்காருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.